ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishorekumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா முதல் படையான thiruparankundram kovil Murugar கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் இன்றைக்கி பார்க்கலாம். இது சக்தி வாய்ந்த கோவில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க போகலாம். இன்றைக்கி கோயில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க, விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம போகிறோம். இங்கே நிறைய கடைங்கள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருகர் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும் விற்கிது. சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே. நம்ம போகலாம் வாங்க.
அதானே வீடியோ போட முடியாதா?
இதுக்கு மேலே உள்ள கேமரா எடுக்க அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் முருகரை நாங்கள் மட்டும் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கலேன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்த வாட்டி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முருகரை பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா சந்தோஷமான தரிசனம். முருகரை பார்த்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முருகர் கோபுரத்தை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.